சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, நீ சாயப்பாவிடம் என்னுடைய விருப்பங்கள் எல்லாம் எப்பொழுதுதான் நிறைவேறும் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் பல லட்சியத்தை அடைந்துதான் ஆக வேண்டும் என்று நான் உன்னிடம் கூறுவதன் அர்த்தம் என்னவென்று நான் இப்பொழுது சொல்கின்றேன். பல அவமானங்களையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் இது நாள் வரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்து விட்டாய். மீண்டும் அதையே நினைத்து கொண்டு இருந்தால் உன்னுடைய லட்சியத்தை நீ அடைவதற்கான தூரம் நீண்டு கொண்டே செல்லும். உன்னுடைய விருப்பங்களும் நிறைவேறாது. அதனால்தான் அவற்றை எல்லாம் விட்டுவிடு என்று நான் பலமுறை உன்னிடம் கூறிவிட்டேன். அனைத்தும் தலைகீழாக மாறப்போகிறது. இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் சந்தோஷங்களாக மாறப்போகிறது. நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணம் இல்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் உயரப்போகின்றாய். அதை நான் நடத்தி காட்டுவேன். என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது எனது கடமை. மிக விரைவில் அது நடக்கப் போகின்றது. கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்து இருக்கின்றேன். நீ என்னை பத்திரமாக பிடித்துக்கொள். உன்னை விட்டு நான் ஒரு நாளும் விலக மாட்டேன். எனது குழந்தைகள் கவலைப்படும் பொழுது அதை நிறைவேற்றி நிவர்த்தி செய்வது எனது கடமை. அப்படி பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்து காத்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். நீ எல்லாம் எங்கே வளரப்போகின்றாய் என்று கேட்டவர்கள் மத்தியில் நான் வளர்ந்து விட்டேன் என்று நீ கூறும் அளவிற்கு அவர்கள் கண் பார்க்க உன்னுடைய வளர்ச்சியை நான் காட்டப் போகின்றேன். நானே அவர்களிடம் கூறப்போகின்றேன். உன்னுடைய கஷ்டம், துரோகம், சோகம், ஏமாற்றம் அனைத்தும் மறந்து போகும் அளவிற்கு மறைந்து போகும். அந்த அளவிற்கு மாபெரும் அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தப் போகின்றேன். நீ உன்னுடைய மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும். நீ நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய அத்தனை வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. உன்னுடைய பலவீனத்தை தெரிந்து கொண்டு உன்னை ஏமாற்றியவர்கள் இவ்வுலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு பக்கபலமாக நான் இருக்கின்றேன். உனக்கு ஏற்படும் அத்தனை குழப்பங்களும் நிச்சயம் தெளிவு பெறும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.